அன்பார்ந்த முன்னாள் அமைச்சர் மாமா வைத்திலிங்கம் அவர்களே, உங்கள்கிட்ட கொஞ்சம் மனம் விட்டு பேசணும்னு நினைக்கிறேன். நீங்க நம்மளுடைய தொகுதிகளுக்கு, நம்மளுடைய இளைஞர்களுக்கு, கிராமத்து இளைஞர்களுக்கு, மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்கீங்க. அதெல்லாம் மறுக்கவே முடியாது. நிறைய இளைஞர்களுக்கு வேலை வாங்கி தந்திருக்கீங்க. அந்த நல்லது பண்ணதோட விளைவா வந்து நமது ஊர் மக்கள், நம்மளுடைய சொந்த பந்தம் எல்லாமே வந்து உங்களுக்கு விசுவாசமா இருக்காங்க. நீங்க எந்த கட்சியில இருக்கீங்க, எங்க போறீங்க, அதெல்லாம் அப்பாற்பட்டு உங்களோட தனிப்பட்ட திரு வைத்திலிங்கம் என்பவருக்காக விசுவாசமா இருக்காங்க. ஆனா அந்த விசுவாசத்தை கொண்டு போய் ஒரு கொலகார கும்பல்கிட்ட, ஒரு கொள்ளகார கும்பல்கிட்ட அட வைக்கலாமா? இது என்னோட கேள்வியா இருக்கு. எனக்கு வந்து மனசு அரிச்சுக்கிட்டே இருக்கு. உங்க மேல மிகப்பெரிய மரியாதை இருக்கு, நீங்க போய் இப்படி நிக்கலாமாங்கிறது தான் என்னோட கேள்வி. அதுவும் நம்ம தஞ்சாவூர் வேட்பாளரா அறிவிச்சிருக்காங்களே கருப்பு முருகானந்தம், அந்த கொலகார பாவியோட நீங்க சுத்தி வரத போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். எனக்கு வந்து மனசே ஆறலை. அவர் மேல வந்து எத்தனை வழக்கு இருக்கு, அவனோட அரசியல் வளர்ச்சி எப்படி இருந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னுட்டு உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்லை. முத்துப்பேட்டை ஹார்பர்ல கள்ளக்கடத்தல் பண்ணிக்கிட்டு இருந்தவன், ஒரு கொலகாரனா ரவுடியா சுத்திக்கிட்டு இருந்தவன், அவனோட அரசியல் வளர்ச்சி இன்னைக்கு எங்க போய் நிக்குது, எப்படி வளர்ந்தான்? நீங்கெல்லாம் வந்து அரசியல்ல வந்து பல்வேறு சமூக வேலைகளை பார்த்து கிராம கிராமமா சுத்தி அரசியல் வேலைகளை பார்த்து படிப்படியா முன்னேறி வந்தவங்க. இங்க இருக்க பல்வேறு அரசியல்வாதிகள் அப்படிதான் வந்திருப்பாங்க. நம்ம ஊர்லயா இருக்கட்டும், நம்ம கிராமத்துல, நம்ம தொகுதியில இருக்கட்டும், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லா கட்சிகள்லயும் அப்படிதான் அரசியல்வாதிங்க வளர்ந்து வந்திருப்பாங்க. ஆனா கருப்பு முருகானந்தத்தோட வளர்ச்சி எப்படி வந்துச்சு? ஒரு கள்ளக்கடத்தல்காரன், முத்துப்பேட்டை ஹார்பர்ல கள்ளக்கடத்தல் பண்ணிட்டு இருந்தவன் எப்படி திடீர்னு இவ்வளவு பெரிய அகில இந்திய அளவுல ஒரு அடையாளப்படக்கூடிய நபரா மாறினாங்கிறது தான் இப்ப கேள்வி. அவனுடைய அரசியல் வளர்ச்சி எங்கேருந்து வருதுன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையார் சிலை வைக்கிறான். எல்லா ஊர்லயும் வைக்கிறாங்க, நம்ம ஊர்லயும் வைக்கிறாங்க, தமிழ்நாடு முழுக்க விநாயகர் சதுர்த்திக்கு வைக்கிறாங்க, இந்தியா முழுக்க வைக்கிறாங்க. ஆனா விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையார் சிலையை வச்சு அதை கொண்டு போய் முத்துப்பேட்டை பள்ளிவாசலுக்கு நேரா நிறுத்தி அங்க வந்து கோஷம் போட்டு கல்லெடுத்து பள்ளிவாசல் மேல அடிச்சு ஒரு கலவரத்தை உருவாக்கி அந்த கலவரத்தின் மூலமா தான் அவனை வந்து எல்லாருமே திரும்பி பார்த்தாங்க. ஒரு கலவரக்காரனா தான் திரும்பி பார்த்தாங்க. பள்ளிவாசல் மேல தாக்குதல் நடத்தினாங்க. திருப்பி அவங்க வந்து எதிர்த்து கேள்வி கேட்டதுக்கு அவங்கள அடிச்சாங்க. இதுல நிறைய வெட்டுக்குத்து நடந்துச்சு. இப்படி ஒரு கலவரத்தை நடத்தி வருஷம் வருஷம் பிள்ளையார் சதுர்த்தியில, விநாயகர் சதுர்த்தியில முத்துப்பேட்டை ஒரு கலவர பூமியா தான் இருக்கு. விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி தமிழ்நாட்டிலேயே எங்க கலவரம் நடக்குங்கிற பயத்தோட இருக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தா அது முத்துப்பேட்டையா தான் இருக்கு. அந்த கலவரத்தின் வாயிலாக தான் மேல பாக்குறாங்க. பிஜேபி கட்சியில சேர்றாப்புல, பிஜேபி கட்சியில சேர்ந்து இந்த கலவரங்கள்லாம் பண்றாப்புல. தமிழ்நாடு தலைமை பார்க்குது, அகில இந்திய தலைமை பார்க்குது. ஏன்னா வந்து ஒட்டுமொத்த பிஜேபி கட்சியே கலவர கட்சி தானே, கலவரத்தின் வாயிலாக தானே வளரக்கூடியவர்கள். அப்படி இருக்க அந்த பிஜேபி கட்சி வந்து என்ன பண்ணுதுன்னா, ஏ நம்ம ஆள்றா, நம்மள மாதிரியே கலவரம் பண்றான்டா, ஏ இவனை தூக்கிக்கடா, மேல தூக்கி கொண்டு வாடான்னுட்டு சொல்லி இன்னைக்கு வந்து படிப்படியா வளர்ந்து இன்னைக்கு பல்லாயிரம் கோடி சொத்துகளுக்கு அதிபதியா இருக்கான். இங்க முத்துப்பேட்டை ஹார்பர்ல வந்து கள்ளக்கடத்தல் பண்ணிட்டு இருந்தவன் இன்னைக்கு சென்னை போர்ட் ட்ரஸ்ட் தலைவரா உட்கார்ந்துகிட்டு ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க வெளிநாடுகளுக்கு கள்ளக்கடத்தல் பண்ணக்கூடிய ஒரு கடத்தல்காரனாக, கடத்தல் மன்னனாக இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அவனோட தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து அவன் செய்த ரவுடித்தனங்கள், கொலைகள், இதனால் பாதிக்கப்பட்ட மக்களோட எண்ணிக்கை வந்து மிக மிக அதிகம். என்னைக்கு வேணாலும் ஒரு கலவரத்தை உருவாக்கி அதன் மூலமாக தன்னுடைய அரசியல் ஆதாயத்தை பெறத்துக்காண்டி தன்னுடைய சொந்த அரசியல் நலனுக்காக எந்த ஊர்ல வேணாலும் கலவரத்தை உருவாக்குறதுக்கு தயாரா இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு கலவரக்காரனை, கள்ளக்கடத்தல்காரனை கொண்டாந்து நம்ம ஊருக்குள்ள சுத்த விடுறீங்களே, நாளைக்கு நம்ம ஊர்ல அவனோட அரசியல் ஆதாயத்துக்காக ஒரு கலவரத்தை உருவாக்குறான்னா அதை உங்களால தடுக்க முடியுமா? அந்த தடுக்கிற நிலையில நீங்க இருப்பீங்களா? கட்டுவிரியம் பாம்பை கொண்டாந்து வீட்டுக்குள்ள விட்டதுக்கு பிறகு கடிச்சு புச்சுன்னா என்ன பண்றது? கட்டுவிரியம் கடிச்சதுக்கு பிறகு வந்து வைத்தியம் பார்த்து பொழைக்கக்கூடியவர்களே ரொம்ப எண்ணிக்கையில குறைவு. அது மாதிரியான விஷத்தன்மையுள்ள கட்டுவிரியம் பாம்பு தூக்கிக்கிட்டு வந்து எங்க ஊருக்குள்ள நிக்கிறீங்களே, எங்க தெருகளுக்குள்ள நிக்கிறீங்களே, எங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறீங்களே, நாங்க என்ன சொல்றது இதுக்கு? இந்த கருப்பு முருகானந்தத்தோட நிலையை தான் எப்படின்னா, நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்களே பாரதிய ஜனதா கட்சி, அந்த கட்சியோட நிலை என்ன? எங்கெங்கெல்லாம் கலவரம் செய்ய முடிந்ததோ அங்கு மட்டுமே வளரக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா கட்சி. எப்பொழுதுமே மத கலவரத்தை தூண்டி விடுறதுக்காகவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க. அந்த மத கலவரத்தை தூண்டி விட்டு தான் அவங்க வந்து அரசியல் ஆதாயம் பெறுவாங்க. என்னடா டீசல் விலை ஏறி போச்சே, பெட்ரோல் விலை ஏறி போச்சே, கேஸ் விலை ஏறி போச்சேன்னு கேள்வி கேட்டா அங்க ஒரு குண்டு வைக்கிறது, இங்க ஒரு குண்டு வைக்கிறது, அங்க ஒரு கலவரத்தை உருவாக்குறது, இங்க ஒரு இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சனையை உருவாக்குறதுன்னுட்டு இதன் மூலமாக மட்டுமே தன்னுடைய அரசியல் நலனை தீர்மானிக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்களோட தான் நீங்க கூட்டணி சேர்ந்திருக்கீங்க. அது மட்டுமா, வெறும் கலவரக்காரர்கள் மட்டும்தானா? இவங்க கடந்த 10 ஆண்டுகளா இங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க. அந்த ஆட்சியோட லட்சணம் என்னவா இருக்கு? கேஸ் விலை 410 ரூபா வித்த கேஸ் விலை 1100 சொச்சத்துக்கு போயிட்டு இப்ப எலெக்ஷனை ஒட்டி குறைச்சிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், எலெக்ஷன் முடிஞ்ச அடுத்த நாள் மக்கா நாள் விலையேற்றி போடுவாங்கன்னுட்டு. அதே மாதிரி பெட்ரோல் விலை எவ்வளவு வித்துச்சு, இப்ப எவ்வளோ பெட்ரோல் விலைங்கிறது வெறும் பெட்ரோல் விலையா, டீசல் விலைங்கிறது வெறும் டீசல் விலையா? அந்த டீசல் விலை ஏற்றத்தினால ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அத்தனை விலைவாசியும் ஏறி போச்சு. 2 கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொன்னாங்க இளைஞர்களுக்கு, இன்னைக்கு கொடுத்தாங்களா? இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க. BSNL எப்படி கொடி கட்டி பறந்துச்சு. அந்த BSNL ஒழிச்சது யாரு? எதுக்காக ஒழிச்சாரு? அம்பானியோட ஜியோவுக்காண்டி ஒழிச்சாரு. அதே மாதிரி இன்னைக்கு பல பொதுத்துறை நிறுவனங்களை அதானிக்காக ஒழிச்சுக்கிட்டு இருக்காரு. நாம அரசு வேலை கிடைக்குமா அரசு வேலை கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த அரசு வேலைக்கெல்லாம் ஒட்டுமொத்தமா முற்றுப்புள்ளி வைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், நீங்க வாங்கி கொடுத்த நிறைய வேலைகள் இருக்கு. டெம்பரவரியா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இளைஞர்கள்லாம். என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மள பெர்மனன்ட் பண்ணிடுவாங்க, அரசு வேலை கிடைச்சிரும்ட்டு. உங்களுக்கு தெரியும்ல, இவங்க யாருக்கும் அரசு வேலை நிரந்தரமாகாதுன்னுட்டு. இந்த பிஜேபி அரசாங்கம் உலக வர்த்தக நிறுவனத்தோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கு. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இவங்க யாரையும் வந்து, அதாவது தற்காலிக ஊழியர்கள் யாரையும் வந்து நிரந்தரமாக்க கூடாதுன்னுட்டு ஒரு சட்டத்தையே உருவாக்கி வச்சிருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும்ல. இவங்க திருப்பி ஆட்சிக்கு வந்தா இங்க அரசு வேலைகளே கிடைக்காதுங்கிறது உங்களுக்கு தெரியும்ல. இருந்து எப்படி மாமா அந்த கூட்டணியில போய் சேர்ந்தீங்க? தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பெரிய பாரம்பரியமான அரசியல் வரலாறு இருக்கு, பொருளாதார வரலாறு இருக்கு, கல்வி வரலாறு இருக்கு. இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே மிக சிறந்த மாநிலமாக, தலை சிறந்த மாநிலமாக கல்வி அறிவுலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, ஆனா சமூக அறிவுலையும் சரி இன்னைக்கு தலைத்தோங்கி நிக்குது தமிழ்நாடுன்னா அதுக்கு வந்து ஒரு மிக நீண்ட வரலாறு இருக்கு. அந்த வரலாற்றை வந்து அழிக்கக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிஜேபி, அந்த வரலாற்றை சிறுமைப்படுத்தக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிஜேபி, தமிழ் மொழியை அழிக்கக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிஜேபி, அப்படிப்பட்ட பிஜேபியோட நீங்க எப்படி போய் கூட்டணி சேர்ந்தீங்க? அது மட்டும் இல்ல, நாம வந்து பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வாங்கணும். சங்கரலிங்கனார் 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து செத்து போனார் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறதுக்காண்டி. அந்த பேரை மாத்தணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டோட அரசியல் அதிகாரம், அதாவது சட்டமன்ற அதிகாரமே தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடாதுன்னுட்டு தமிழ்நாட்டை ரெண்டா மூணா உடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னை இதெல்லாம் வந்து யூனியன் பிரதேசமா மாத்துறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த பிஜேபி. அந்த பிஜேபி, இந்த தமிழ்நாட்டே நாசம் பண்ணக்கூடிய பிஜேபியோட போய் நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்களே, அவங்கள தலையில சுமந்துகிட்டு இருக்கீங்களே, இது உங்களுக்கு நியாயமா? சரி, உங்களோட தனிப்பட்ட அரசியல் வாழ்க்கைக்கே வருவோம். நீங்க வந்து இன்னைக்கு வந்து அவங்களோட கூட்டணி சேர்ந்திருக்கீங்க. உங்களுக்கு வந்து இந்த சமூகத்துல, இந்த நம்மளுடைய தொகுதிக்குள்ள நிறைய மதிப்பு மரியாதை இருக்கு, உங்க மேல ஒரு மிக சிறந்த விசுவாசம் இருக்கு. இது நாளைக்கு இருக்குமா? அவங்களோட கூட்டணி சேர்ந்தவங்க எல்லாரையும் பிஜேபி என்ன பண்ணுச்சு?
மகாராஷ்டிரால வந்து சிவசேனா, என்சிபி இவங்களோட கதை இன்னைக்கு என்னாச்சு? அது மட்டும் இல்லாம இந்த பக்கத்துல இருக்க பாண்டிச்சேரியில என்ஆர் காங்கிரஸ்ன்னுட்டு ஒரு கட்சி இருந்துச்சு. அவங்களோட கூட்டணி சேர்ந்து இன்னைக்கு வந்து அந்த கட்சி என்ன ஆச்சுன்னே தெரியல. பஞ்சாப்ல சிரோமி அகாலி தளம், மக்கள் ஜனநாயக கட்சின்னுட்டு காஷ்மீர்ல இருந்த கட்சி, இன்னும் பல கட்சிகளை அடுக்கிக்கிட்டே போகலாம். பிஜேபிங்கிற கட்சி என்னைக்கும் நண்பன்டான்னு தோல்ல கைய போட்டான்னா கையில கத்திய வச்சுக்கிட்டு கழுத்த அறுக்க போறான்னு தானே அர்த்தம். இது மாதிரி தன்னோட கூட்டணி சேர்ந்தவங்க அத்தனை பேரையும் அழிச்சது தானே பிஜேபியோட வரலாறு. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இவ்வளவு வேலை செஞ்சு கள வேலைகள் செஞ்சு இப்படி படி படி படிப்படியா வந்து ஒரு நிலைக்கு வந்து எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி மக்கள் மனசுல இடம் பிடிச்சி அரசியல் வாழ்க்கையில நிக்கக்கூடிய நீங்க நாளைக்கு இவங்களோட கூட்டணி போய் சேர்ந்ததுனால இவங்க கழுத்தை அறுத்து தூக்கி போட்டுருவாங்களே, உங்களை ஒரு செல்லா காசா மாத்தி போடுவாங்களே, அதுக்கப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை என்ன ஆகும்? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியே வந்து எங்களை கழுத்தறுத்து விட்டாங்கன்னு தானே வெளில ஓடியாந்து வந்து நிக்கிறாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டுல கூட்டணி சேர்ந்த அத்தனை பேரோட கட்சியும் வந்து நாசமா தானே போயிருக்கு. ஜெயலலிதா இறந்ததுல இருந்து உங்க அதிமுகவை என்ன பாடுபடுத்திருக்காங்க இந்த பிஜேபி, அது உங்களுக்கு தெரியாதா என்ன? அப்படியும் போய் எப்படி கூட்டணி வச்சீங்க? அவங்கள வந்து உங்க தலையில ஏன் சுமந்து வந்துகிட்டு இருக்கீங்க? பிஜேபின்னு ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு வந்து இங்க ஓட்டே கிடையாது. அப்படி ஓட்டு இல்லாத, வாக்கு சதவீதம் இல்லாத ஒரு கட்சியை தூக்கிட்டு வந்து உங்களுடைய விசுவாசத்தை அவங்களுக்கு அடவு வைக்கிறீங்களே, இது நியாயமா? உங்க மேல இருக்கக்கூடிய விசுவாசத்துல வாங்கக்கூடிய ஓட்டை வச்சுக்கிட்டு இவங்க நாளைக்கு கலவரம் பண்ணாங்கன்னா, ஒட்டுமொத்த மக்களையும் வந்து நிர்மூலமாக்குனாங்கன்னா அந்த பாவம் உங்களை சும்மா விடுமா? மக்கள் பசி பட்டினியில அழுவக்கூடிய அந்த ஓலம் உங்களை சும்மா விடுமா? அன்பு மாமா அவர்களே, உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன், இந்த கொலகார பாவிகளை உங்க தலையில தூக்கி உங்க முதுகுல தூக்கிக்கிட்டு ஏன் ஊரு ஊரா சுத்துறீங்க? இந்த மக்களுக்கு எதிரானவர்களை நம்ம ஊர் மக்களுக்கு, நம்ம நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு, தமிழர்களுக்கு, ஒட்டுமொத்தமாக உழைக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த கொலகார பாவிகளை, இந்த கொள்ளகார கூட்டத்தை நீங்க ஏன் சுமந்துக்கிட்டு உங்க கைகள்ல ஏன் ரத்தக்கரையை படிய வச்சுக்கணுங்கிறதா என்னோட கேள்வி. அதுக்கப்புறம் நீங்களே வந்தாலும் யாரு வந்து கேட்டாலும் இந்த மக்கள் வந்து இந்த கொலகார பாவிகளுக்கு ஓட்டு போட மாட்டாங்கிறது வேற விஷயம். நான் இன்னைக்கு இது ஏன் பேசுறேன்னா, இந்த நாடும் நாட்டு மக்களும் நம்ம ஊருக்காரங்க நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் அழிஞ்சு போயிடக்கூடாது. அது மட்டும் இல்ல, உங்களோட அரசியல் வாழ்க்கையும் அழிஞ்சு போயிடக்கூடாது. அதுக்காக அந்த கொலகார பாவிகளை விட்டு வெளில வாங்க. இன்னும் நாள் இருக்கு, இன்னும் 2 நாள் இருக்கு. இந்த மக்களுக்கு நீங்க ஏதாச்சும் நல்லது செய்யணும், இந்த மக்கள் மேல உண்மையில உங்களுக்கு அக்கறை இருக்குன்னா இந்த கொலகார கொள்ளக்காரங்களை விட்டு வெளியில வந்துட்டேன்னுட்டு ஒரு அறிவிப்பு கொடுங்க. தயவு செய்து இந்த ஏழைபால மக்களுக்கு நீங்க பண்ற ஒரு நல்ல காரியமா அதுவாக தான் இருக்க முடியும். நன்றி.